Today special ரொம்ப சிம்பிளான தக்காளி பருப்பு கடையல். அதுக்கு தேவையான பொருட்கள் பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி, பூண்டு. இப்போ ஒரு குக்கரை எடுத்துட்டு அதுக்குள்ளே ஊற வச்ச துவரம் பருப்பு போட்டுட்டு அது கூட நம்ம தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு இதெல்லாம் போட்டுட்டு இது கூட தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சம் சாம்பார் பொடி போட்டுட்டு நீங்கள் குக்கரை மூடிட்டு மூணு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ப்ரெஷர் போனதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு பருப்பை நல்லா கடிச்சு வச்சுக்கோங்க. ஒரு தாளிக்கிற கடாயில் எண்ணெய் கொஞ்சம், கடுகு, சீரகம், பூண்டு, காஞ்ச மிளகாய், கொஞ்சம் பெருங்காயம் போட்டு தாளிச்சுக்கோங்க. அது கூடயே கொஞ்சம் கருவேப்பிலை, சாம்பார் பொடி. சாம்பார் பொடி இதில் கொஞ்சம் நான் எக்ஸ்ட்ரா போடுறேன், எனக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். உங்களுக்கு வேணும்னா போடுங்க, இல்லைன்னா அந்த குக்கரில் இருக்கிற சாம்பார் பொடியோட ஓகே. இது போட்டு இது கூட கொஞ்சம் புளி தண்ணி, உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சுடுங்க. தாளிச்ச புளி தண்ணியை பருப்பு கடையலோட சேர்த்து ஒரு கொதி கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிங்கன்னா அட்டகாசமான தக்காளி பருப்பு கடையல் ரெடி.